Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம ஸ்ரீ லலிதா திரிசதி ஸ்தோத்திரத்தின் தொடர்ச்சியை பார்க்கலாம். ககார ரூபா கல்யாணி கல்யாண குணசாலினி கல்யாண சைலநிலையா கமனீயா கலாவதி. இப்பொழுது ஸ்லோகத்தின் பொருளை தெரிந்து கொள்ளலாம். ககார ரூபா பஞ்சதாட்சரி மந்திரத்தின் முதல் எழுத்தான ககார வடிவினல் கம் என்பது ஆனந்தத்தையும் கம் என்பது ஆகாசத்தையும் குறிக்கும். ஹிருதயாகாசத்தால் விளங்கும் ஆன்ம சுகம் எதுவோ அதுவே பிரம்மம் என்கிறது சாந்தோக்கிய உபனிஷத். அந்த ஆன்ம சுகமாக இருப்பவள் அம்பிகை. க என்பது பிரகாசத்தை குறிப்பதாகும். இரண்டாவது கல்யாணி, பரம மங்கள வடிவினல், சர்வ மங்கள மாங்கல்யே சிவே என்று அம்பிகையை தேவி மகாத்மியம் போற்றுவதை காணலாம். மூன்றாவது கல்யாண குணசாலினி, பரம மங்களமான குணங்களோடு கூடியவள். சுகத்தை உண்டு பண்ணும் குணங்கள் கல்யாண குணங்கள் எனப்படும். அவை இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி, சர்வேஸ்வரத்துவம், அதாவது அனைத்தையும் அடக்கியாளும் தன்மை, ஒப்பற்ற அழகு என்பன. இவைகள் அந்த பராசக்தியின் உடைமைகளாக இருப்பதாலேயே சோபிக்கின்றன. நான்காவது கல்யாண சைலநிலையா, பரம மங்களமாகிய மலையின் உச்சியில் உறைபவள். இதை லலிதா சகஸ்ரநாமம் சுமேரு மத்திய ஸ்ருங்கஸ்தா, அதாவது மேருவின் நடுவிலுள்ள சிகரத்தில் இருப்பவள் என்கிறது. ஐந்தாவது கமனீயா, மனத்தை கவரும் வடிவுடையவள். ஆறாவது கலாவதி, கலைகளுடன் விளங்குபவள். 64 கலைகள் கொண்ட ஸ்ரீ வித்யாஸ்வரூபிணி. சந்திரனின் 16 கலைகள் உருவமாய் இருப்பவள். சந்திரனின் 16 கலைகள் சூக்ஷமத்திலிருந்து ஸ்தூலம் விளைவதையும் ஸ்தூலம் சூக்ஷமமாகும் தன்மையையும் குறிக்கின்றன. இதோடு முதல் ஸ்லோகமும் அதன் பொருளும் நிறைவு பெற்றது. நாளை இரண்டாவது ஸ்லோகத்தையும் பொருளையும் தெரிந்து கொள்ளலாம். தினந்தோறும் ஸ்ரீ லலிதா திரிசதி ஸ்தோத்திரத்தை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஸ்லோகங்கள், ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.